அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். தடுப்புச் சுவர் மேல் இருப்போர் நரகிலுள்ள சிலரை அழைப்பார்கள். அவர்களது அடையாளத்தைக் கொண்டு அவர்களை அறிந்து கொள்வார்கள். உங்களுடைய ஆள் பலமும் நீங்கள் பெருமையடித்துக் கொண்டிருந்ததும் உங்களை காப்பாற்றவில்லை. அல்லாஹ் அருள் புரிய மாட்டான் என சொர்க்கவாசிகளான இவர்களைப் பற்றியா சத்தியம் செய்தீர்கள் என்று கூறுவார்கள். இதன்பின் சொர்க்கத்தில் நுழையுங்கள், உங்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, நீங்கள் கவலைப்படவும் மாட்டீர்கள் என தடுப்புச் சுவரிலிருப்போரை நோக்கி கூறப்படும். நரகவாசிகள் சொர்க்கவாசிகளை அழைத்து, எங்கள் மீது சிறிது தண்ணீரை அல்லது அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதை ஊற்றுங்கள் என கேட்பார்கள். தன்னை மறுப்போருக்கு அவ்விரண்டையும் அல்லாஹ் தடை செய்து விட்டான் என்று சொர்க்கவாசிகள் கூறுவார்கள். அவர்கள் தமது மார்க்கத்தை வீணாகவும் விளையாட்டாகவும் ஆக்கிக் கொண்டனர். இவ்வுலக வாழ்க்கை அவர்களை மயக்கிவிட்டது. இந்த நாளை சந்திக்க வேண்டிய வரும் என்பதை அவர்கள் மறந்து நமது வசனங்களை அவர்கள் மறுத்து கொண்டிருந்தது போல் இன்று அவர்களை நாமும் மறந்துவிட்டோம்.